உள்ளூர் தமிழர்கள் முதல் உலகத் தமிழர்கள் வரை அனைவருக்கும் அன்பு வணக்கம். நேற்றைய முதல் நாள், அதாவது ஆகஸ்ட் ஏழு, ஐயா கலைஞர் அவர்கள் மறைந்த ஆறாவது நினைவு நாள். நாடெங்கிலும் தமிழ்நாடெங்கிலும் ஏகப்பட்ட சுவரொட்டிகள் நவீன தமிழ்நாட்டின் தந்தை, நவீன தமிழ்நாட்டின் சிற்பி என்று நம்முடைய என்ன செய்வது, நம்முடைய உடன்பிறப்புகள் தமிழர்கள் தான் இந்த திராவிட மாயைக்குள் சிக்கிக்கொண்டு நாடெங்கிலும் கோடிக்கணக்கில் பணத்தை வாரி இறைத்து அன்னதானம். இங்கே திருநெல்வேலியில்னா இரண்டு மூன்று இடத்திலே மாவட்ட செயலாளர் ஆவடை வண்ணப்பன் அவர்கள் அன்னதானத்தை தொடங்கி வைத்தார். அந்த மாவட்ட செயலாளர் அன்னதானத்தை தொடங்கி வைத்தார். இந்த மாவட்ட செயலாளர் அன்னதானத்தை தொடங்கி வைத்தார் என்று அன்னதானம், அதாவது உணவை கொடையாக கொடுத்து ஏழை எளிய மக்கள், உழைக்கும் மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், விளிம்பு நிலை மக்கள் அந்த உணவை கையேந்தி வாங்கக்கூடிய நிலைதான், இந்த நிலைக்கு பெயர்தான் நவீன தமிழ்நாடா என்று கேட்க விரும்புகிறோம். நவீன தமிழ்நாட்டின் தந்தை என்றால், நவீன தமிழ்நாடு என்றால் எப்படி? பெருந்தலைவர் காமராஜர் காலத்திலே ஏழ்மை இருந்தது, வறுமை இருந்தது, வேலையில்லா திண்டாட்டம் இருந்தது, அரிசி பஞ்சம் இருந்தது. ஆனாலும் பட்டி தொட்டி எங்கும் பள்ளிக்கூடங்களை கட்டி நாட்டு மக்களை படியுங்கள் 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 என்று வலியுறுத்தினார். பதிமூன்று அணைகளை கட்டினார் வேளாண்மையை செழிக்கச் செய்வதற்காக, உணவு உற்பத்தியை பெருக்குவதற்காக. மூன்று கால்வாய்களை வெட்டினார். ஏராளமான கனரக தொழிற்சாலை, ஆவடி ரயில் பெட்டி தொழிற்சாலை, அதே போல திருச்சியிலே துப்பாக்கி தொழிற்சாலை, சென்னையிலே பீரங்கி தொழிற்சாலை, இப்படி ஏராளமான கனரக தொழிற்கூடங்களை ஒன்றிய அரசிலே போராடி பெற்று தமிழ்நாட்டிலே அமைத்தார். லட்சக்கணக்கான பேருக்கு புதிதாக வேலைவாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்த அரசு பச்சை தமிழர் பெருந்தலைவர் காமராஜர் அரசு. அந்த காமராஜரையே வீழ்த்திவிட்டு அவருடைய சொந்த தொகுதி விருதுநகரிலே உலகத்தில் இனி எந்த தமிழனும் கனவு கூட காண முடியாத உயரத்தை எட்டி பிடித்தவர் அந்த விருதுபட்டி தமிழர். அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் தலைவராகவே உயர்ந்தார். நேரு காலத்திலே இரண்டு தலைமை அமைச்சர்களை உருவாக்கினார், லால் பகதூர் சாஸ்திரி, இந்திரா காந்தி என்று. அவர் யாரை சொல்கிறாரோ அவர்தான் நாட்டின் தலைமை அமைச்சர் என்ற நிலைக்கு உயர்ந்த நிலையில் இருந்தார். எந்த தமிழனும் இனி நாம நினைத்து பார்க்க முடியாது இந்திய அளவில். அப்பேற்பட்ட பச்சை தமிழர் ஆட்சியை வீழ்த்திவிட்டு அவருடைய அரசியல் ஆளுமையை, இந்தியா முழுமைக்குமான அரசியல் ஆளுமையை வீழ்த்திவிட்டு அறுபத்தி ஏழில் ஆட்சிக்கு வந்தவர்கள். அண்ணா இரண்டு ஆண்டுகளுக்குள் மறைந்து விட்டார். அதன் பிறகு அறுபத்தி ஒன்பதிலே நேற்றைய முதல் நாள் மரணமடைந்த, அதாவது ஆறாவது நினைவு நாளை கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய ஐயா கலைஞர் முதலமைச்சரானார். எழுபத்தி ரெண்டிலே தான் மறுபடி சட்டப்பேரவை பொதுத் தேர்தல் நடைபெற வேண்டும். ஆனால் எழுபத்தி ஒன்று நாடாளுமன்ற தேர்தல் ஊடாகவே இந்த அண்ணா மறைவின் அந்த அனுதாபத்தை பயன்படுத்தி கொண்டு தனது தலைமையை உறுதி செய்வதற்காக ஓராண்டுக்கு முன்பே தேர்தல் நடத்தினார். யாரோடு கூட்டு சேர்ந்து தேர்தல் நடத்தினார்? அதுவரைக்கும் வடக்கு வாழுகிறது, தெற்கு தேய்கிறது, இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம், மத்தியிலே கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி, இப்படியெல்லாம் முழங்கிய ஐயா கலைஞர் எந்த பெருந்தலைவர் காமராஜரை வீழ்த்த வேண்டும், அகில இந்திய அரசியலிலிருந்து அவரை அப்புறப்படுத்த வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டிருந்தாரோ அவராலே பிரதமர் என்று அறிவிக்கப்பட்ட அம்மையார் இந்திரா காந்தியோடு காங்கிரஸ் கட்சியோடு எழுபத்தி ஒன்றிலே கூட்டணி சேர்ந்து நூற்றி எண்பத்தி நாலு சட்டமன்ற உறுப்பினர்களை, அதாவது முதன்மையான எதிர்க்கட்சியே சட்டப்பேரவையில் இல்லாத அளவுக்கு நூற்றி எண்பத்தி நாலு சட்டமன்ற உறுப்பினர்கள் பெற்ற ஐயா கலைஞர் எழுபத்தி ஒன்றிலே மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சராக பதவியேற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுலேருந்து எழுபத்தி ரெண்டு வரை ஏறக்குறைய முப்பது முப்பத்தி ஏழு ஆண்டுகள் ஏழு முதலமைச்சர்கள் சென்னை மாகாண சென்னை மாகாண முதலமைச்சர் ராஜாஜி இருந்து ஏழு முதலமைச்சர்கள் பக்தவச்சலம் அண்ணா வரைக்கும், ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார், மூதறிஞர் ராஜாஜி, பெருந்தலைவர் காமராஜர், பக்தவச்சலம் அண்ணா என அடுக்கடுக்கான முதலமைச்சர் காலத்தில் அமைதியாக உழைப்புக்கு மதிப்பு தரக்கூடிய, ஏழ்மை இருந்தாலும் வறுமை இருந்தாலும் வேலையில்லா திண்டாட்டம் இருந்தாலும் உண்மை நேர்மை வாய்மையும் ஒழுக்கமுமான ஒரு மக்கள் சமுதாயத்தை உருவாக்கி வைத்திருந்த தமிழ்நாட்டை தமிழ்நாடு என்று பெயர் வைத்தார் சட்டப்படி. அதை நம்ம மறுக்கலை, வரவேற்கிறோம். அந்த தமிழ்நாட்டை இன்றைக்கு குடிகார நாடாக மாற்றியவர் கடந்த ஏழாம் தேதி மரணமடைந்த ஐயா கலைஞர் என்பதை மறுக்க முடியுமா? அதுதான் அவர் படைத்த நவீன தமிழ்நாடா? இன்றைக்கு வீதி எங்கும் சாலையோரங்களிலே குடிகார தமிழர்கள் வீழ்ந்து கிடக்கிறதை நம்ம பார்க்கிறோம். ஒரு பேருந்திலே பயணிக்க முடியவில்லை, தொடர்வண்டியிலே பயணிக்க முடியவில்லை. இன்றைக்கு ஐநூறு ரூபாய்க்கு உழைத்தால் இருநூறு ரூபாயை மதுபான கடையிலே கொண்டு கொடுக்கக்கூடிய நிலை. எண்பது விழுக்காடு தமிழர்களை குடிக்க அடிமையாக்கி விட்டோம். சட்டம் ஒழுங்கு சீர் சீர்கெட்டு போகிறது. ஒழுக்கக்கேடுகள் நாள்தோறும் அரங்கேறுகிறது. எங்கும் கண்ணியம் இல்லை, கட்டுப்பாடு இல்லை, நேர்மை இல்லை, உண்மை இல்லை, வாய்மை இல்லை. அரசு துறைகளே நீக்கமறை நிறைந்திருக்கிறது ஊழல், கையூட்டு. இதுக்கு இதை இதுக்கு இதை தொடங்கி வைத்தவர் யார்? பிள்ளையார் சொல்லி போட்டவர் யார்? வீராணம் ஊழல் என்று வெடித்தது. அப்புறம் சர்க்காரை ஆணையம், எந்த இந்திரா காந்தியோடு கூட்டணி சேர்ந்து எழுபத்தி ஒன்றில் வெற்றி பெற்று ஆட்சி கட்டில் அமைந்தாரோ அந்த ஆட்சி முடிவதற்குள் டெல்லியிலிருந்து முதல் முதலில் தமிழ்நாட்டில் சர்க்காரிய ஆணையம் தமிழ்நாட்டு அரசு மீது. இன்னைக்கும் செந்தில் பாலாஜி என்று ஒரு அமைச்சர் ஆண்டு கணக்கில் சிறையில் இருக்கிறார். எத்தனையோ அமைச்சர்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டு, கையூட்டு வாங்கிய குற்றச்சாட்டு, சட்டத்திற்கு புறம்பாக சொத்து சேர்த்த குற்றச்சாட்டு, பொன்முடி மீது குற்றச்சாட்டு, ஏவே வேலு மீது குற்றச்சாட்டு, தங்கம் தென்னரசு மீது குற்றச்சாட்டு, K K K S S R Ramachandran மீது குற்றச்சாட்டு. இப்படி அமைச்சர்கள் மீது குற்றச்சாட்டே இல்லாத அமைச்சர்கள் இல்லை என்ற அளவுக்கு நீதிமன்றம் கொட்டிக்கொண்டே இருக்கிறது. இது அகில இந்திய அளவிலே தமிழர்களுக்கு எவ்வளவு பெரிய அவமானம், எவ்வளவு பெரிய கேவலம், அவலம். உலகம் எப்படி தமிழ்நாட்டை பார்க்கும்? இதான் நவீன தமிழ்நாட்டை படைத்தார் கலைஞர்னா எங்கிருந்து படைத்தார்? ஊழல் அமைச்சர்கள் சிறையில் இருப்பது நவீன தமிழ்நாடா என்று கேட்கிறோம். அதே போல எங்கு பார்த்தால் நெகிழி, தூய அப்படி மழை அப்படி தூர விழுந்த உடனே கம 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 என்று மணக்கும் தமிழ் மண். மழை விழுந்த உடனே கலப்பை எங்கே, மண்வெட்டி எங்கே உழவர்கள் தேடுவார்கள் வேளாண்மையை செழிக்க செய்வதற்கு. ஆனால் இன்றைக்கு நூறு நாள் வேட்கள் வேலைகள், நூறு நாட்கள் வேலை திட்டத்திலே என்ன நடக்கிறது? சாலைக்கு முகச்சவரம் செய்வது போல் புல்லுகளை வெட்டுகிற வேலை.
வீட்டில் த குடும்ப தலைவர்கள் குடித்து விட்டு படுத்து கிடக்கிற வேலை, எங்கு பார்த்தால் நெகிழி, எங்கு பார்த்தால் சீமை கருவேல மரங்கள், எங்கும் ஊழல் எதிலும் ஊழல், எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்று முழங்கினார்கள். எங்கே தமிழ், எதிலே தமிழ்? ஒரு பெயர் பலகையில் தமிழ் உண்டா? இன்னைக்கு காலையில் செய்தித்தாளில் படித்த உடனே நாங்குநேரி வள்ளியூர் மாணவர்கள் மோதல், ஆசிரியர்களுக்கு மிரட்டல். அண்மையிலே கூட ஒரு ஆணையம் பிறப்பிக்கப்பட்டது. நாங்குநேரிலே படித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாணவர்கள், தன் வகுப்பிலே தன்னோடு இருக்கக்கூடிய மாணவன் ஒரு பட்டியல் பிரிவு சார்ந்தவன், தன்னை விட அதிகமான மதிப்பெண்களை பெறுவதா என்கின்ற ஆதங்கத்திலே வீட்டுக்குள்ளே உணவருந்தி கொண்டிருந்த மாணவனை அவன் ஊருக்குள்ளே தெருவுக்குள்ளே வீட்டுக்குள்ளே போய் சக மாணவன் தாக்குகிற கொடுமை நடந்ததா இல்லையா? இன்றைக்கும் நாங்குநேரி நடந்திருக்கு, வள்ளியூர்ல நடந்திருக்கு. சரி, இதற்கு தீர்வு என்ன? நீதியரசர் சந்துரு தலைமையிலே ஒரு ஆணையம் அறிக்கை கொடுத்து ஒரு மாதம் ஆகிவிட்டது. பள்ளிக்கூடங்களில் இருக்கக்கூடிய சாதி பெயர்களை அகற்றுங்கள். திருநெல்வேலியிலே ஒரு புள்ளி விவரம் எடுத்திருக்கிறோம். ஐம்பத்தி எட்டு பள்ளிக்கூடங்கள் திருநெல்வேலி மாவட்டத்தில் சாதி பெயர்களை இயங்குது. எடுப்பதற்கு ஏன் ஒரு அரசாணை போடல? தெருக்களில் சாதி பெயர்களை அகற்றுங்கள், ஒரு அரசாணை போட்டீங்க, முழுமையை எடுத்தீங்களா? கடை வீதிகளிலே வணிக நிறுவனங்களிலே சாதி பெயர்கள், குடிப்பெயர் இருக்கட்டும், சமூக நீதி கொள்கைக்காக கல்வியிலே, வேலைவாய்ப்பிலே, அரசியலிலே அவர்களுக்கு சம பங்கு கொடுக்க வேண்டும், சம வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்பதற்காக சான்றிதழில் கமுக்கமாக வைத்துக் கொள்ளுங்கள். எதுக்கு கடை வீதியிலே கடை பெயருக்கு பின்னாலே சாதி பெயரு, பள்ளிக்கூடத்திலே சாதி பெயரு, தெருக்களிலே சாதி பெயரு? அதைத்தான் நீதியரசர் சந்துரு அவர்கள் சொன்னார்கள். இன்றைக்கு நாங்குநேரி மாணவர்களுடைய அந்த நிகழ்வுக்கு பிறகு ஆணையம் போட்டு ஆணையமும் அறிக்கை கொடுத்து விட்டது. ஆனால் இந்த வியன் அரசு இருபத்தி ஓரு ஆண்டுகளுக்கு முன்பே என் ஊரிலே ஆழ்வார் திருநகரிலே பேரூராட்சியிலே ஒரு பள்ளிக்கூடத்தில் இந்த சாதி பெயரை அகற்றுவதற்கு போராடி வெற்றி பெற்றிருக்கிறார். ஹரிஜன உபபாட சாலை வேளாம்பச்சேரி ஆழ்வார் திருன்னு எழுதிட்டாங்க. நான் எதிர்த்து போராடினேன், என் மீது காவல் நிலையத்தில் புகார். அந்த ஊர் மக்களே என்னை எதிர்த்து புகார் கூடிய அளவுக்கு நெருக்கடிகளுக்கு உள்ளாக்கப்பட்டேன். ஆனாலும் தளரவில்லை. முறைப்படி எழுதி ஆர்ப்பாட்டம் நடத்தி போராட்டம் நடத்தி ஒரே மாதத்துக்குள் அந்த பள்ளியின் பெயரை மாற்றினேன். ஹரிஜன உபபாட சாலை என்ற வடமொழியில் இருந்த பெயரை மலர் தொடக்கப்பள்ளி, வேளாம்பச்சேரி என்ற இந்த ஊர் பெயரை வேலவன் காலனி, ஆழ்வார் திருநகரி. அப்ப பாவேந்தர் பாரதிதாசனுடைய இலக்கிய அடிகள், சாதி ஒளிந்திடல் ஒன்று, நல்ல தமிழ் வளர்த்தல் மற்றொன்று. இதில் பாதியை நாடு மறந்தால் மற்ற பாதி துலங்குவதில்லை. இருபத்தி ஓரு ஆண்டுகளுக்கு முன்னே பள்ளிக்கூடத்தில் இருந்த சாதி பெயரை அகற்றுவதற்கு போராடி இருக்கிறேன். காவல்துறை பதிவு இருக்கிறது, உளவுத்துறை பதிவு இருக்கிறது, ஒற்றுத்துறை பதிவு இருக்கிறது, வருவாய்த்துறை பதிவு இருக்கிறது, கல்வித்துறை பதிவு இருக்கிறது. ஏன் அரசு கண்டுகொள்ளல? இன்றைக்கு நீதியரசர் சந்தூர் தலைமையிலே ஆணையம் அமைத்தது, அவர் அறிக்கையும் கொடுத்து விட்டார். நடவடிக்கை என்ன? நவீன தமிழ்நாட்டின் சிற்பியா ஐயா கலைஞர்? நவீன தமிழ்நாட்டின் தந்தையா ஐயா கலைஞர்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு சூலை கலவரம் இலங்கையில் தனி தமிழீழம் என்கின்ற கோரிக்கையை வைத்து கருவி புரட்சியை முன்னெடுத்த போராளிகள் அந்த போராட்டத்தை தொடங்கும் போது தமிழனுக்கென்று ஒரு தனி நாடு, அது தமிழீழ நாடு என்ற புத்தகம் எழுதினார். முரசொலியில தொடர்ந்து எழுதினார். திராவிட நாடு கேட்டவர்கள் தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, ஒரிசா வரைக்கும் அகன்ற திராவிட நாடு கேட்டவர்கள் அதை அறுபத்தி ரெண்டில் கைவிட்டு விட்டு பிறகு எழுபத்தி நாலுல ஆட்சிக்கு வந்து நூத்தி எண்பத்தி நாலு சட்டமன்ற உறுப்பினர் கொண்ட ஒரு வலிமை மிக்க அரசு எழுபத்தி ரெண்டுல மாநில சுயாட்சி தீர்மானம் போட்டுவிட்டு ஒரு அங்குலம் கூட அதுல நகர்த்தவில்லை. ஆனால் முதலில் ஐம்பதுக்கு ஐம்பது கேட்டார்கள், வட்டார ஆட்சியை கேட்டார்கள், மாகாண ஆட்சியை கேட்டார்கள். எதுவுமே முடியாது என்றான் செங்களவன். வேறு வழி இல்லை, தனித்தமிழீழம்தான் எங்கள் தாயகத்தை மீட்போம் என்று சொல்லி பட்டுக்கோட்டையிலே மாநாடு போட்டு ஜனநாயக வழியில் அறவழியிலே தந்தை செல்வா தலைமையிலே தமிழர் விடுதலை கூட்டணி போராட்டத்தை தொடங்கியது. அதனுடைய படிநிலை வளர்ச்சியாக சிங்கள அடக்குமுறை, ஒடுக்குமுறை, இன அழிப்பு, துப்பாக்கிச்சூடு, இனப்படுகொலை நடத்தி வந்த சிங்கள அரசுக்கு எதிராக கருவேந்திய புரட்சியை தொடங்கி தரைப்படை, கடற்படை, வான்படை என்று உலகத்தில் எந்த நாட்டும் இல்லாத பல படைகளை அமைத்து பதினாறு ஆண்டுகள் புலிக்கொடி ஏற்றி தமிழ் ஈழம் என்கின்ற ஒரு தனி நாட்டை படைத்து காட்டினார்கள் நம்முடைய உடன்பிறப்புகள் ஈழத் தமிழர்கள். அந்த தனித்தமிழ் நாட்டை தக்க வைப்பதற்கு தமிழ்நாட்டின் ஆதரவை கோரினார்கள். அன்றைக்கு முதலமைச்சராக இருந்தவர் ஐயா கலைஞர். ரெண்டாயிரத்தி ஒன்பது இறுதிக்கட்ட போர், முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை, என்ன செய்தீர்கள்? எழுபத்தி ரெண்டிலே இன்றைக்கு புரட்சி நடந்து கொண்டிருக்கிறதே வங்கதேசம். எழுபத்தி ஒன்று எழுபத்தி ரெண்டு காலகட்டத்திலே மேற்கு பாகிஸ்தான், கிழக்கு பாகிஸ்தான் என்று இருந்த அந்த நிலை முஜிபுர் ரகுமான் அவர் போராடி மாணவர் மாணவராக பல்கலைக்கழகத்தில் படிக்கிற காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலிலே உருது மொழி எதிர்த்து மொழி புரட்சி நடத்தியவர். எழுபத்தி ஒன்றிலே பெருவாரியான சட்டப்பேரவைகளை பெற்று முதலமைச்சராக பதவியேற்கக்கூடிய நிலையிலே பாகிஸ்தான் அரசு அதுக்கு முட்டுக்கட்டை போட்ட போது தனிநாடுதான் என்று முக்திவாகினி என்ற படையின் மூலம் போராடி இந்திய அரசு அதற்கு ஒத்துழைத்து சித்தார்த்த சங்கர் ரே என்கின்ற முதலமைச்சராக நம்முடைய மேற்கு வங்கத்திலே வங்க இனத்தை சார்ந்தவர் இருந்தார். இந்திரா காந்திக்கு அறைகோள் விடுத்தார். படையை அனுப்புகிறீர்களா, என் தலைமையிலான காவல்துறையை அனுப்பட்டுமா என்று. இந்திய படை போனது வங்க தேசம் என்ற ஒரு தனி நாடை பெற்றுக் கொடுத்தது. முஜிபுர் ரஹ்மான் அந்த நாட்டின் பிரதமராக பொறுப்பேற்றார். இன்றைக்கு மக்கள் புரட்சி நடந்து கொண்டிருக்கிறது. அன்றைக்கு ஆறு கோடி ரூபாய் அள்ளி கொடுத்தார் ஐயா கலைஞர். ஆனால் இனப்படுகொலை முள்ளிவாய்க்கால் நடந்தபோது இரண்டு மணி நேரம் பட்டினி போராட்டம் என்கின்ற ஒரு நாடகத்தை நடத்தி போர் நிறுத்தம் ஏற்பட்டு விட்டது என்று அந்த உண்ணாவிரத போராட்டத்தை கலைத்து விட்டு வீட்டுக்கு சென்ற ஐயா கலைஞர் ஒன்றரை லட்சம் தமிழர்கள் பதற பதற படுகொலை செய்யப்பட்டார்கள். இனத்தின் பாதுகாவலராக இருந்த போராளிகள் வீழ்த்தப்பட்டார்கள். இயக்கம் அழிக்கப்பட்டது. உங்களுடைய ஆட்சியிலே தான் இந்த களங்கத்தை துடைக்க முடியுமா என்றைக்காவது? நான் பாலம் கட்டினேன், நான் சாலை போட்டேன், அந்த கட்டடத்தை கட்டினேன், இந்த பள்ளிக்கூடத்தை கட்டினேன், இதெல்லாம் சொல்லலாம், இதெல்லாம் சொல்லலாம். ஆனால் ஒரு இனம் தன்னுடைய நிலத்தின் விடுதலைக்காக, நாட்டின் விடுதலைக்காக கருவி ஏந்தி நடத்துகிற ஒரு புரட்சிகர போராட்டத்திற்கு தமிழ்நாட்டு முதலமைச்சர் எந்த வகையிலே பங்களிப்பு செய்தார் என்பதுதான் வரலாற்றில் இடம்பெறும். அந்த வகையிலே உங்களுக்கு இனத்தின் இரண்டகி, இனப்படுகொலையை வேடிக்கை பார்த்த இரண்டகி என்ற பெயர் தான் உண்டே தவிர நவீன தமிழ்நாட்டின் சிற்பி என்றால் எங்கே இருந்து, நவீன தமிழ்நாட்டின் தந்தை என்றால் எங்கே இருந்து? இந்த வரலாற்று கசப்புகளை ஒருபோதும் மெய்யான தமிழர்கள் மறக்க மாட்டோம். இந்த சிக்கலுக்கான தீர்வை நோக்கி, ஒட்டுமொத்த உலக தமிழினத்தின் விடிவை நோக்கி தமிழ் தேசிய பாதையிலே முன்னிலும் நாங்கள் வீறு கொண்டு எழுந்து உங்களுடைய இந்த மடை மாற்றுகிற வேலையை, திசை திருப்புகிற வேலையை முறியடித்து அன்னை தமிழை அரியணை ஏற்றுவோம். அன்றைக்கு உலக தமிழ் பேரினத்திற்கென்று ஒரு நல்ல அரசியல் விடிவை ஏற்படும். அதை நோக்கி நாங்கள் குரல் கொடுப்போம், களத்தில் நிற்போம், போராடுவோம், வாகை சுடுவோம், அன்னை தமிழை அரியணை ஏற்ற வைப்போம். அந்த நேரத்திலே அன்னை தமிழ் என்றைக்கு தமிழ்நாட்டின் அரியணையில் ஏறுகிறதோ, தமிழ் தேசிய எழுச்சி என்றைக்கு உருவாகிறதோ, பச்சை தமிழன் ஆட்சி மீண்டும் தமிழகத்தில் என்றைக்கு வருகிறதோ, அன்றைக்கு உங்களுடைய வண்டவாளங்கள் எல்லாம் தண்டவாளம் ஏறும். அதுவரை காத்திருங்கள் பகையே என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.